ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத் கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம்.
சிவன் ஏன் யோக நிலையில் இருக்கிறார்?
யோக மூர்த்தியாக சிவபெருமானின் திருக்கோலம் இருக்கிறது, அதை பற்றி விளக்கமாக சொல்லுங்க அப்படின்னு கேட்குறா. அதாவது இறைவனுடைய வடிவங்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் மூலமாக நான் விளக்க முற்படுறேன். இந்த உதாரணம் உங்களுக்கு புரியும்னா இந்த மூர்த்தியோட விளக்கத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன உதாரணம் அப்படின்னா, மின்சாரம் என்பது ஒன்று, சாதனம் என்பது பல. இப்போ அயன் பாக்ஸ் இருக்குது, கிரைண்டர் இருக்குது, மிக்சி இருக்குது, இதெல்லாம் வீட்டில் இருக்கிறது, லைட் இருக்குது. இதில் எல்லாமே மின்சாரத்தில் தான் இயங்குது. ஏசி போட்டால் குளு குளுன்னு இருக்குது, அயன் பாக்ஸு சூடாக இருக்குது, மிக்சி போட்டால் சுற்றின்னு இருக்குது. அப்போது ஒவ்வொரு சாதனத்தையும் அதனோடு இணைக்க வெவ்வேறு பயனை மனிதன் பெறுகிறான். அதை மாதிரி இறைவனுக்கு வடிவம் சிற்பசாஸ்திரத்துல யோகமா கொடுத்துருந்தா, இப்ப சுவாமி ஆடுற மாதிரி வெடிப்பா நடராஜா, அப்படிதானே? சாமி நடக்கிற மாதிரி இருக்க அகோராஸ்திரம், வீரபத்திரர் வரலாம், பிக்ஷாடனர் வரலாம், நடக்கிற மாதிரி இருப்பா. இருந்தா மாதிரி இருக்கும், உட்கார்ந்தா மாதிரி. நின்றானை இருந்தானை கிடந்தானை நிறைய சொல்றா. அந்த மாதிரி இருக்கும்போது யோக நிலையிலே இறைவனை வைத்து வணங்குவதனாலே ஏற்படுகிற பயன்பாடு என்ன? இந்த சாதனத்தை வாங்கி வச்சா நமக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அந்த உருவத்தை அப்படி இறைவனுக்கு வணங்கினால் என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆத்ம ஞானம் வரும். இப்ப இந்த ஆத்ம ஞானம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத ஒரு சிற்பி சொல்லணும்னு ஆசைப்படுறான். நம்ம வந்து வெளிநோக்கு, உள்நோக்கு, உள் வெளிநோக்கு அப்படின்னு மூன்று விதமான நோக்கு இருக்கிறதா சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முழிச்சுட்டு இருந்தோம்னு வச்சுங்க, இந்திரியங்கள் எல்லாம் எங்க இருக்கு? எல்லாம் வெளிநோக்கி இருக்கு. வெளியில என்ன நடக்கிறதோ அதை பத்தி நம்ம பார்ப்போம், அதை பத்தி சிந்திப்போம், அதை பத்தி யோசிப்போம், அதே மாதிரியே இருப்போம்.
அகநோக்கு அப்படின்னு சொன்னா ராத்திரி தூங்குறோம்னு வச்சுங்களேன், அப்ப கண்ணெல்லாம் மூடி இருக்கு, ஆஹ் புலன் நுகர்வெல்லாம் ஐந்து புலன்களுக்கும் கொஞ்சம் ஓய்வு இருக்கு. அதுல கண்ணு மூடி அது உள்ள ஒரு காட்சி, யானை திரட்டுது, பூதம் வருது, கனவு கண்டேன்னு சொல்றான். அப்ப அதுக்குள்ள கண் மூடி இருக்கிற பொழுதும் ஒரு அனுபவம் இருக்கு உள்ளுக்குள்ள. அப்ப உள்ளால பாக்குறோம் நம்ம, அகவிழிப்பு. இப்ப விடிய காலம்புற முழிச்சுங்கிறது புற விழிப்பு, நம்ம தூங்குறது அகவிழிப்பு. அந்த மாதிரி இந்த அகம் புறம் இரண்டையும் கடந்தது மெய்ஞானம் அறிதல். எந்த சுவாமியை யோகத்துல உட்கார்ந்துருக்க மாதிரி நம்ம போட்டா அது உறக்கமும் இல்லை விழிப்பும் இல்லை. அதுதான் புரிஞ்சுக்கணும் யோகம்ங்கிறது. அபிராமி பட்டர் ரொம்ப தெளிவா சொல்லுவார், அரிதுயிலும் மாயனது தங்கையே. அரிதுயில், அரிதுயில்னா என்னமோ மகாவிஷ்ணு தூங்கிட்டே இருக்காரு, சர்வலோகத்தையும் காப்பாத்துறவன், அவன் தூங்கினா எல்லாமே தூங்கி போயிடும். அவர் தூங்கலை, அரிதுயில் அது. அப்ப உள்ளுக்குள்ள என்னன்னா அவர் ஆத்ம தரிசனம். அப்ப ஆன்மாங்கிறது உடம்புக்கு உள்ளுக்குள்ள இருக்கு. இப்போ ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க, நம்ம டூ வீலர்லாம் இருக்கோம் இல்லையோ, அதுக்கு ஒரு டயர் வச்சிருக்கோம். அந்த டயருக்குள்ள ஒரு டியூப் இருக்கு, அந்த டியூப் உள்ள ஒரு காத்து இருக்கு, அப்படிதானே? ஒண்ணுக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி ஆத்மாவை வெளிப்படுத்த வேண்டும், ஆத்ம ஞானத்தை உணர வேண்டும். அதுதான் நம்மளுடைய அடிப்படை வாழ்க்கை. இந்த உடம்பு கிடைச்சதே நம்ம ஆத்ம ஞானத்தை அபிவிருத்தி பண்ணிக்கிறதுக்காக தான். அதுக்காக தான் இந்த உடல் நமக்கு இறைவனால் கொடுக்கப்படுகிறதுன்னே சொல்றா. அப்படி அந்த ஆத்ம ஞானத்தை அபிவிருத்தி பண்ணிக்கிறதுக்கு சிற்பசாஸ்திரம் சொல்றது இந்த யோக யோக வடிவங்கள். அப்ப இந்த ஆன்மாங்கிறது என்னன்னா, உனக்கு உள்ளே ஒளிந்து இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கண்டறிவதுதான் யோகம். இப்ப தட்சிணாமூர்த்தி யோக நிலையில இருக்கார். அவர் எப்படி இருக்கார் அப்படின்னா, நாசி நுனியில கண்ணை வச்சுட்டு இருக்கார். வெளியில இருந்து பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணு மூடி இருக்கா மாதிரி இருக்கும். ஆனா அவர் நாசாகிர திருஷ்டின்னே தியானம் சொல்லும் போதுதான் அது உங்களுக்கு புரியும். இப்ப மகாவிஷ்ணு யோக நிதிரையில இருக்கார். அவர் வந்து சாதாரணமா மனுஷன் தூங்குற மாதிரி தூங்கல. அவர் அவர் முழுக்க அப்படியே, இப்ப ஒரு மனுஷன் கண்ணை மூடின்னு சிந்தனை சிந்தனை சிந்திச்சுட்டே இருக்கான்னு வச்சுங்களேன், அப்ப அது தூக்கமா இல்ல விழிப்பா? அவன் வெளியே வெளியை பொறுத்தவரை அவனுடைய விழி மூலம் எந்த விதமான சூழலும் இல்லாமல் அகம் நோக்கி பயணித்தல், அகவிழிப்பை தோற்றுவிப்பது அப்படிங்கிறதுனாலதான் கண்களை மூடி அகவிழிப்பு. புத்தர் சிலைகளையும் அந்த மாதிரி அற அக அற விழி நாசாக்கிற திருஷ்டி வச்சு போடுவான். அப்ப அவரும் அந்த யோகமூர்த்தி அந்த சமயமும் அதை அங்கீகரிக்கிறது. இந்த இன்னும் சில இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு சமஸ்தானத்துல நிறுத்தின மாதிரி வச்சிருப்பா. அதுவும் ஒரு யோக நிலை தான். சமஸ்தானமும் ஒரு யோகம். ரெண்டு கையும் நேராக வச்சு அப்படியே நிற்கிறது, நிர்வாணமா அப்படியே நிற்பா. அந்த மாதிரியும் சிலைகள் வடிக்கிறது. சிற்பசாஸ்திரம் என்ன சொல்றதுன்னா, அசையாது நிற்றல், கண்மூடி நிற்றல், ஆஹ் இந்த மாதிரி கால் மேல கால் போட்டுன்னு ஒரு சில நிலை, அந்த யோகத்தை அனுபவிச்சு அந்த கண்ணில் போடுற மாதிரி போட்டா அந்த சிலை எதை உணர்த்துகிறது அப்படின்னா, தன்னுள்ளே ஒன்ற உள்ளே, தன்னுள்ளே தான் அதுக்குள்ள இருக்கக்கூடிய உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய, இப்ப நான் டயருக்குள்ள டியூப்பு டியூப்புக்குள்ள காத்துங்கிற மாதிரி உடலுக்குள் உள்ளம், உள்ளத்துக்குள் உயிர், உயிருக்குள் சிவம், உயிராய் உருக்கி என் ஆறுயிராய் நின்றானேன்னு. அப்போ எல்லா மனித உடலுக்குள்ளேயும் எல்லா உடல் தாங்கிய உயிரினங்களுக்கு உள்ளேயும் இறைவன் ஒளிந்து கொண்டிருப்பதை உள்நோக்கிய பார்வையினால் அக விழிப்பால் நாம் அறிந்து கொள்ளுவதற்கு உதவுகிற வடிவம்தான் யோக வடிவங்கள் என்பதாக நாம் அறிய வேண்டும். இப்ப பிரம்மா வந்து தன்னை திருப்பி யோகம் பண்றார், அப்படி கண்ணில் அப்படி உட்கார்ந்துட்டு சத்தியலோகத்துல உட்கார்ந்துருக்க மாதிரி காமிக்கிறா, புராணங்கள்லாம் அதை காமிக்கிறது அப்படின்னு சொன்னா, அவர் உள்நோக்கி திருப்பினால் அவருடைய கண்ணுக்கு அந்த அக திருஷ்டியில என்ன தெரிகிறது அப்படின்னு சொன்னா மனம் தெரிகிறது. அதே விஷ்ணு வந்து யோக நிதிரையில படுத்துட்டு இருக்க மாதிரி பார்க்கடலில காண்பிக்கிறா அப்படின்னு சொன்னா அவர் கண்ணுக்குள்ள ஆத்மாவை பார்க்கிறார். உள்ள அவருடைய கண்ணுக்குள்ள அவர் திருப்பினா உள்ள ஆத்மாவை காமிக்கிறது. அதே சிவபெருமான் காமிக்கிறார், ஸ்வயம் விதாதா தபசப்பலானாம் கேனோபி காமேன தபஸ்சகார. கண்ணை மூடின்னு இப்படி உட்கார்ந்துருக்கியே, எதை குறிச்சு எந்த விஷயத்தை நீ அடைவதற்காகனார். அடுத்தவர்கள் தவம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று உணர்த்துவதற்காக அமர்ந்திருக்கிறான் சிவபெருமான். வாத்தியார் ஆனா போடுறாருன்னா ஒன்னாம் வகுப்பு வாத்தியார் இருக்கார், இல்ல ரெண்டாவது வகுப்பு வாத்தியார் இருக்கார். அவர் எப்ப பார்த்தாலுமே ஆனா ஒன்னாதான். அவர் அஞ்சு வருஷமா அந்த அந்த வகுப்புல வேலை செய்யறாருன்னா திருப்பி திருப்பி அதே தான் சொல்லி கொடுத்துட்டு இருப்பார். அதனால அவருக்கு ஆனா ஒன்னா தெரியாதுன்னு அர்த்தம் இல்லை. அந்த மாதிரி உலகியலுக்கு ஆன்ம ஞானம், மனித மனதே மனித உடலுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய உயிரை பற்றிய உண்மையை, அந்த மனித உடலுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய உள்ளத்தை பற்றிய உண்மையை, மனித உடலுக்குள்ளே ஒளிந்திருக்கக்கூடிய சிவத்தை பற்றிய உண்மையை வெளிப்படுத்துகிற மூர்த்தம் தான் யோக மூர்த்தம். அவ்வாறாக அதை கண்டு தரிசிக்க வேண்டும். யோக மூர்த்திகளை யாரார் தரிசனம் பண்ணி தியானம் பண்ணி அதுக்குண்டான மூலமந்திரங்களை ஜெபம் பண்றாளோ அவளுக்கு உயிர் இருக்கும் போதே உடல் வேறு உயிர் வேறாக தன்னை உணர்கிற பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல். பகுத்து உண்டு, உடலுக்குள்ளேயே உயிர் வேற உயிர் உடம்பு வேறையா பகுக்கிறது. புளியம்பழத்தை ஒத்திருந்தேனேன்னு சொல்லுவார் மாணிக்கவாசகர். புளியம்பழம் பழுத்திருத்தனா உள்ள அப்படியே ஆட ஆரம்பிக்கும், கொப்பரை தேங்காய் மாதிரி ஆடும், உள்ள இருக்கக்கூடிய விஷயம் இல்லாம போகும். அந்த மாதிரி உடல் இருக்கும் பொழுதே உயிரை பகுத்துண்டு அறிவதுதான் ஞானம். அந்த ஞானத்தை நமக்கு தரது இந்த யோக மூர்த்தி. அதனாலதான் எல்லா மூர்த்திகளையும் யோகத்துல போட்டு வணங்குறா. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.